வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்துக்கு பக்கத்துல போயிடாதீங்க. வலா தக்ரபா, நீங்கள் நெருங்க வேண்டாம். ரெண்டு பேத்துக்கும் உள்ள கட்டளை. ஹாதிஹி ஷஜரத்த, இந்த மரத்திற்கிட்டே நெருங்க வேண்டாம், மரத்திற்கு நெருங்க வேண்டாம். இங்கதான் அல்லாஹ் தஆலா ஒரு டெஸ்ட், ஒரு சோதனை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் சாப்பிடுங்க, அதுகிட்ட தான் போகாதீங்க அப்படின்னு சொன்னான். சரி, அந்த மரம் என்ன, இத போக வேண்டாம் அப்படிங்கிறது, அப்படி போறது என்ன ஹராமா? அதாவது இந்த வேண்டாம் அப்படின்னு, செய்ய வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கட்டளை பல இது வருது குர்ஆன்ல. அந்த செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுல தஹ்ரீம், தன்சீஹ், அதாவது கடுமையான குற்றம், அது ஹராமுடைய அளவுக்கு இருக்கக்கூடிய குற்றம், அல்லது ஹராமை விட கொஞ்சம் கம்மியானது, லேசான குற்றம் அப்படின்னு ரெண்டு வகையும் இருக்குது குர்ஆன்ல. செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்ல அது செய்யக்கூடாது அப்படிங்கறது செய்யறது ஹராம், அல்லது செய்யறது வந்து ஹராமை விட கொஞ்சம் குறைஞ்ச குற்றம் அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி பல. இப்ப லா தக்ரபா, நீங்க ரெண்டு பேரும் நெருங்க வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றது ஹராமுடைய அந்தஸ்துக்கு உள்ளதா அல்லது அதை விட கொஞ்சம் கம்மியா உள்ளதா அப்படிங்கிறது கருத்து வேறு. ஹராம் தான் அப்படின்னு ஒரு சாரார், ஒரு சிலர் விளக்கம் சொல்றாங்க. சரி, எப்படி இருந்தாலும் சரி போகக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான், அவ்வளவுதான் அப்படின்னு வச்சுக்கணும். இந்த மரத்துக்கு பக்கத்துல எந்த மரம் அப்படிங்கறதுலயும் கருத்து வேறுபாடு இருக்குது. அல்லாஹ் தஆலா இங்க விளக்கி சொல்லல என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு. மரம் அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அது கோதுமை மரம் அப்படின்னு சொல்றாங்க. கோதுமை செடியில தான் விளையும், மரத்துல விளையும். சொர்க்கத்துல கோதுமை விளையும். கோதுமை பழம், கோதுமையிலே ஒரு பழம் இருக்கான், அந்த மாதிரி பழம் அப்படின்னு பழம் காய்க்கக்கூடிய மரம் அது. அல்லது இன்னும் சில பேர் சொல்றாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா போன்றவங்க சொல்றாங்க, அது வந்து இல்ல திராட்சை பழம் அப்படின்னு சொல்றாங்க, திராட்சை பழம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேர் இல்ல இல்ல அது அத்தி பழம், அத்தி மரம் அப்படின்னு சொல்றாங்க, அத்தி பழம் அது அப்படின்னு. இல்ல இல்ல அது பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல கருத்துக்கள் இருக்குது, பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. அது ஒரு 20-30 கருத்துக்களை சொல்றாங்க. இன்னதுதான் அப்படின்னு குறிப்பு கிடையாது. கடைசியில எல்லாம் அந்த 10 20 சொல்லிட்டு கடைசியில அவங்களே சொல்லுவாங்க. எல்லா தப்சீரையும் நம்ம பார்க்கலாம். சரி, நமக்கு ஏன் அந்த பிரச்சனை, மரத்துக்கு பக்கத்துல போகாதுன்னு சொன்னா ஏதோ ஒரு மரம், நமக்கு என்ன அதை பத்தி அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இப்ப நம்மளும் நம்பணும். எந்த மரமா இருந்தா தான் ஒரு மரத்தை சுட்டி காட்டி இந்த மரத்துக்கு பக்கத்துல போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். சாப்பிடாதீங்கன்னு சொல்லல, சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருந்தா சாப்பிடாம இருந்திருப்பாங்க. இங்க போகாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான். வலா தக்ரபா, நெருங்காதீர்கள், ரெண்டு பேரும் நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். நம்ம முதல்ல அந்த யா ஆதம் உஸ்குன், ஆதமே குடியிருப்பீராக அப்படின்னு சொன்னதுக்கு சில நுணுக்கமான கருத்து சொன்ன மாதிரி அது மாதிரி தான் இங்கேயும் நெருங்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டான். நெருங்காதீர்கள் அப்படின்னு சொன்னதுனால சாப்பிடாதீர்கள் அல்லாஹ் சொல்லல அப்படின்னா ஷைத்தான் இவங்களுக்கு உடனே இந்த சஜிதா செய்ய மாட்டேன் என்று சொன்ன உடனே அல்லாஹ் தாலா அவனை சபித்து விட்டான். சபித்து விட்டதின் காரணமாக அல்லாஹ் தாலா இடத்துல அவன் சபதம் செஞ்சிட்டான், இந்த ஆள்னால என்ன சபிச்சுட்ட, இந்த ஆளை நான் விடுறேன்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவனுடைய சந்ததிகளையும் நான் கியாமத்து நாள் வரைக்கும் கெடுத்துக் கொண்டே இருப்பேன் அப்படின்னு சபதம் செஞ்சுட்டான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலா அவனுக்கு ஒரு அனுமதி கொடுத்துட்டான், என்ன வேணாலும் செஞ்சுக்க, முடிஞ்சா பாத்துக்க. என்னுடைய நல்லடியார்கள் சில பேர் இருக்காங்க, அவன் உங்க வலையில அவங்க எல்லாம் விழுக மாட்டாங்க, அவங்கள நீ கெடுக்கவே முடியாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொன்னதுனால சரி நான் எப்படி கெடுத்து காட்டுறேன் பார் அப்படின்னு ஒரு சபதம் ஏற்றுக்கொண்டான். சபதம் ஏற்றுக்கொண்ட பின்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற இடத்துல அங்கேதான் இருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துக்கு வந்த பின்னால்தான், அதுக்கு பிறகுதான் அவனும் வந்தான்.
அதனால சொர்க்கத்துல உள்ள பூந்துட்டான் இவனும், சைத்தானும் சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான். ஏன்னா முதல்ல சொர்க்கத்துல இருந்தவன் தான் அவன், சொர்க்கத்துடைய பாதுகாப்பாளர்கள்ல ஒருவனாக இருந்தான். அதனால சொர்க்கத்துக்கு போயிட்டான். சொர்க்கத்துக்கு போனோம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல பல்வேறு விதமான உணர்வுகளை, தீய எண்ணங்களை அவருடைய உள்ளங்களிலே போடக்கூடிய இதை உண்டாக்கிட்டார். அது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வேறொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றார். காலையா ஆதமு, ஷைத்தான் உள்ள நுழைஞ்சு, அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல ரொம்ப இனிமையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சொர்க்கத்துல அழகான பட்டு உடைகள் ஆடைகள்லாம் உடுத்திக்கிட்டு ரொம்ப சுகமாக சுகபோகமாக சாப்பிட்டுக்கிட்டு எங்கெங்க போறோமோ அங்கெல்லாம் போயிட்டு அவங்க இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் அங்க சுகமாக. இப்ப ஷைத்தான் பார்த்தான், இவரை எப்படி கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மரத்துக்கு பக்கத்துல போகாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு பக்கத்துல போக வைக்கணும் முதல்ல. அதுக்காக வேண்டி ஒரு தந்திரமா சில வார்த்தைகளை சொன்னான். ஆதமே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே அதை சொல்லி காட்டுறான், சூரத்து தாஹாவுல அதை சொல்லுகிறான். யா ஆதமு ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தில் குல்த், ஆதமே நிரந்தரமாக நீங்க சொர்க்கத்திலேயே வாழ்வதற்காக வேண்டி உள்ள ஒரு மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டான். நிரந்தரமா வாழ்வதற்காக வேண்டி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமான்னு பரவாயில்ல, நிரந்தரமாக வாழ்வதற்காக ஒரு மரத்தை சொல்லி தரட்டுமான்னு கேட்கிறான். ஒரு மரத்தை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னு. அதாவது அந்த மரத்துடைய பழத்தை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா இந்த உலகத்தை இந்த சொர்க்கத்திலேயே நீங்க நிரந்தரமா இருந்துருவீங்க, நீங்க இதை விட்டு போகவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊசாட்டத்தை நேரடியா வந்து சொன்னா தான் ஒப்புக்கொள்ள மாட்டாங்களே. அதனால அந்த வஸ்வசா என்று சொல்லப்படக்கூடிய மனோ ஊசாட்டத்தை அவருடைய கல்வி ரெண்டு பேருடைய கல்விலையும் போட்டான். ஆதம் ஹவ்வா ரெண்டு பேருடைய உள்ளத்திலையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதை ஸ்க்ரூ போட்டு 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 அதிகமாகணும்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒரு சமயம் இப்படித்தான் இருக்குமோ, நம்ம ரெண்டு பேரும் இங்க நிரந்தரமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தஆலா அதுல சாப்பிட வேணான்னு இருப்பான். இவங்களுக்கு என்ன எண்ணத்தை சைத்தான் போட்டான்னு கேட்டா, அந்த பழத்தை சாப்பிட்டா தான் நீங்க இங்க நிரந்தரமா இருக்க முடியும், சாப்பிடல நீங்க வெளியாக்கப்பட்டு விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கிட்ட போனாங்க. முதல்ல அதுவும் கூட இப்படி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அது அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவ்வளவு துணிச்சலா போகல. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, போங்களேன் போய் சாப்பிட்டு தான் பார்ப்போமே ரெண்டு பேரும் சேர்ந்து, என்னதான் வந்துருது இதுல, நம்ம இங்கதானே இருக்கிறோம், சாப்பிட்டு பார்ப்போமே, நீங்க ஏன் போட்டு மனசு குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தான் என்ன, இல்ல இல்ல அல்லா போக வேணாம்னு சொல்லியிருக்கிறேன்னு, பரவாயில்ல ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த பெண்மணி தான் ஹவ்வா தான் பின்னால இருந்து அவங்களுக்கு ஸ்க்ரூ கொடுக்க கொடுக்க சரி சாப்பிட்டுருவேன் அப்படின்னு போனாங்க ரெண்டு பேரும். ஃபஅகலா மின்ஹா, அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஅகலா மின்ஹா, அந்த பழத்தில் மரத்திலிருந்து அவர்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டார்கள். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. முதல்ல அப்ப யாரு சாப்பிட்டாங்க கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஆம்பளை தானே பறிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அந்த பழத்தை பறிச்சு கொடுத்தாரு. ஹவ்வாட்ட ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே டபக்குன்னு சாப்பிட்டாங்க, உள்ள போயிடுச்சு.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டாங்க. சாப்பிடும் போதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொண்டை பிடிச்சுக்கிட்டாங்க லேசா. அப்படி ஒரு அழுத்த அழுத்தி பிடிச்சாங்க, கொஞ்சம் போச்சு கொஞ்சம் வெளியே வந்துச்சு, அப்படி கொஞ்சம் போச்சு கொஞ்சம் வெளியே வந்துருச்சு உங்களுக்கு. அப்படி தொண்டை அப்படி அழுத்தி பிடிச்சதுனால இந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு முடிச்சு ஏற்பட்டு போச்சு. இந்த இருக்கு ஆண்களுக்கெல்லாம் இந்த முடிச்சு இருக்கு, தொண்டை முடிச்சு இருக்குது பாருங்க. சில பேருக்கு பெருசா இருக்கு, சில பேருக்கு கம்மியா இருக்கும், கொஞ்சம் இதா இருக்கு. அதனாலதான் இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல இந்த தொண்டை முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தமிழ்ல தொண்டை முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல என்ன பேரு? ஆங்கிலம் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் தெரியும் உங்களுக்கு என்ன பேரு? இது Adam's apple. அதுக்கு பேரே ஆடம்ஸ் ஆப்பிள். ஆதம்ஸ் ஆப்பிள்னு இதுக்கு பேரு இங்கிலீஷ்ல. அது.